இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சமாதானத்தில் நடக்க பதினைந்து வேதாகம வழிகள், fifteen biblical truths for living peacefully. நம்ம வந்து சமாதானத்துடன் இருக்கணும் அப்படின்றதுதான் நம்ம வந்து ஏங்குறோம் இல்லைங்களா? இந்த உலகத்துல எவ்வளவு ஜனங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கோடி கோடியா சொத்து இருந்தா கூட சமாதானம் இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்க வாழ்க்கையே வந்து வெறுமையா இருக்கும். அதே மாதிரி தான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் சரி, நம்ம வாழ்க்கையில சமாதானம், தேவனுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லைன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாத போயிடும். ஸோ சமாதானம் வேணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தான் இந்த காணொலியில நம்ம வந்து பாக்குறோம். ஏன்னா எல்லாரும் ஏங்குகின்ற விஷயம் இது இல்லைங்களா? பீஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து இன்டென்ஷனலா சமாதானத்தை வந்து தேடணுங்க, நாடணும் நம்ம இல்லைங்களா? நமக்குள்ள அந்த எண்ணம் இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இது வந்து நம்ம சங்கீதம் முப்பத்தி நாலு பதினாலுல பாக்கலாங்க. சாம் சாப்டர் தேர்ட்டி ஃபோர் ஃபோர்டீன்ல, தீமையை கைவிட்டு நன்மையை செய், சமாதானத்தை தேடி அதை பின்தொடர். பாத்தீங்களா? அதை பின்தொடர்ன்றாங்க. எதை செய்தாலும் நம்ம வந்து சமாதானத்தோட பண்ணோம், யாருக்கும் வந்து நம்ம இடைஞ்சலா இருக்கக்கூடாது, தேவனுக்குள்ள சமாதானமா இருக்கணும். ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம வந்து அதை சமாதானத்தோட அணுகணும் அப்படின்ற மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் நமக்கு இருக்கணுங்க. இந்த மைண்ட் செட் தான் மெயின் இல்லைங்களா? அதை வந்து நம்ம நாடணும். தேவன் ஏராளமான இடத்துல வந்து இதை திருப்பி திருப்பி சொல்றாருங்க. புதிய ஏற்பாடுல கூட சொல்றாரு. ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதுலங்க, ரோமன் சாப்டர் ஃபோர்டீன் நைன்டீன்ல, சமாதானத்தை ஏற்படுத்தும் விஷயங்களை தொடர்ந்து ஒருவரை ஒருவர் வளர்ச்சி அடைய செய்ய முயலுங்கள். பாத்தீங்களா? சமாதானத்தை ஏற்படுத்தும் விஷயங்களை வந்து செய்யுங்க அப்படின்றாருங்க. நம்ம செய்கின்ற விஷயங்களால சமாதானம் ஏற்படுதா? வீட்டுல, சபையில, ஆபீஸ்ல, எங்க போனாலும் இல்லைங்களா, ஒரு கான்ஃபிளிக்டான சுச்சுவேஷன் வரும்போது கூட நம்ம செய்கின்ற காரியம் வந்து மற்றவங்களுக்கு சமாதானத்தை ஏற்படுத்துற விதத்துல இருக்கணும். இதற்காக தான் தேவன் வந்து நம்மளை அழைத்திருக்கின்றாரு. மார்க்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்றாருனாக்கா, சின்ன வயசுல ஒரு ஃப்ரெண்டு கூட நிறைய பிரச்சனை பண்ணி ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுறாரு. ஆனா தப்பு இவர் பேர்லன்றது அவருக்கு லேட்டரா ரியலைஸ் ஆயிருக்குது. இந்த விஷயத்துல வந்து நம்ம சமாதானத்தோட அவர்கிட்ட நடந்திருந்தா நம்ம அவர்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கலாமே அப்படின்ற யோசனை அவருக்கு வருதுங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவருக்கு கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கிறாருங்க. ஒரு காஃபி ஷாப்க்கு கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டு அன்னிலேருந்து அவங்க வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸா மாறிடுறாங்க. பாருங்க, இந்த மாதிரிதான் வந்து நம்ம சமாதானத்தை வந்து தேடினாங்க. அவங்க தான் வந்து தப்பு பண்ணாங்க, நான் எதுக்கு போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவரே வந்து என்கிட்ட பேசிட்டோன்ட்டு என்ன வச்சுக்கூடாதுன்னு. இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கணும்னாக்கா, கெட்டகுமாரனோட ஸ்டோரியை பார்க்கலாம். அங்க வந்து என்ன ஆகுதுன்னா, அப்பா வந்து காத்துட்டு இருக்கிறாருங்க. அப்பா தான் என்ன பண்றாரு, ஓடி போய் அவனை வந்து கட்டி பிடிச்சிடறாரு. தப்பு பண்ண இந்த பையன் தாங்க. இதே மாதிரி தான் தேவனும் நம்ம வாழ்க்கையில பண்றாரு. நம்ம தான் தவறு செஞ்சு தூரம் போனோம், இயேசு Christ வை நமக்காக அனுப்பினார் பாருங்க. அந்த மாதிரி எண்ணம் நம்ம கிட்ட இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அமைதியை ஏற்படுத்துறவங்களாக நம்ம வந்து இருக்கணும்.
இல்லைங்களா? அதாவது மத்தவங்க வந்து நம்ம கிட்ட சமாதானம் நடந்தா போதும், நம்ம வந்து அவங்க கிட்ட சமாதானமா இருக்கலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து அதை செய்யறவங்களா நம்ம வந்து இருக்கணும். நம்ம வந்து பீஸ் மேக்கர்ஸா இருக்கணுங்க. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல இயேசு மலை பிரசங்கத்துல இப்படியாக சொல்றாருங்க. மேத்யூ சாப்டர் ஃபைவ் நைன்லங்க, சமாதானத்தை ஏற்படுத்த முயலும் மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க? பீஸ் மேக்கர்ஸ், சமாதானம் செய்யறவங்க இல்லைங்களா? நம்ம ஏற்படுத்துறவங்களா இருக்கணும். மத்தவங்க வந்து சமாதானமா இருக்கிறது, நம்ம வந்து ரூடா இருக்கிறது அப்படி இல்லைங்க. நம்ம வந்து சமாதானத்தை ஏற்படுத்துறவங்களா இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Jacob மூணு பதினெட்டுல என்ன சொல்றாரு பாருங்க, James சாப்டர் த்ரீ எயிட்டீன்ல, சமாதானத்தை உருவாக்குகிறவர்களால் நீதியின் கனிகள் சமாதானத்தில் விதைக்கப்படுகின்றன. பாத்தீங்களா? நீதியின் கனி எதனால வருதுனாக்கா சமாதானத்தை நம்ம வந்து உருவாக்கணும். நீதியின் கனி நம்ம வாழ்க்கையில வரணும். நம்மளுக்கு விரோதமா ஒருத்தர் துரோகம் பண்ணா நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அவங்கள மன்னிக்கணுங்க. நம்ம போய் அவங்க கிட்ட பீஸ்ஃபுல்லா நடந்துக்கணும் வச்சுங்களேன், தேவனுக்கு வந்து ரொம்ப மகிமையை அது ஏற்படுத்தும். தேவனுக்கு உகந்த காரியத்தை வந்து நம்ம செய்யறோம். சகோதர சகோதரி, இந்த மாதிரி தான் தேவன் நம்மள இருக்கணும்னு விரும்புறாரு. சபையில வந்து ரெண்டு சகோதரியும் கூட பிரச்சனை ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து கற்பனையான ஸ்டோரி தான், ஆனா இதுல வந்து ஒரு கருத்து இருக்கு, அதனால தான் சொல்றேன். ரெண்டு சிஸ்டருங்க நடுவுல சண்டாயிட்டு பேசமாயிராரு இல்லைங்களா? ஸோ சாரான்ட்டு இன்னொரு சிஸ்டர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கனாக்கா ரெண்டு சைட் தரப்போட விஷயத்தையும் வந்து யோசிச்சு பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசி ஒரு நல்ல விஷயத்த வந்து இது பண்றாருங்க. ரெண்டு பேரை வந்து சேர்ந்துடுறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம ரீகன்சைல் பண்ணணும், சமாதானத்தை வந்து ஏற்பட அந்த மாதிரி ஆட்களா நம்ம இருக்கணுங்க. நம்ம போனாக்கா சமாதானம் இல்லாத ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு கூடி ஃப்ரெண்ட் ஆகுற நிலைமை நம்ம வந்து ஏற்படுத்தணும். அதை விட்டுட்டு சண்டையை ஏற்படுத்துறவங்களா நம்ம வந்து இருக்கக்கூடாதுங்க. ரெண்டு பேரை பிரிச்சு விடுறவங்களா நம்ம வந்து இருக்கக்கூடாது. சமாதானத்தை ஏற்படுத்துறவங்களா இருக்கணும். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம எந்த அளவுக்கு இந்த நாக்கை கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு சமாதானம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். நம்ம யோசிச்சு பார்த்தா நமக்கு நல்லாவே தெரியும், சில வார்த்தைகள்னால ரிலேஷன்ஷிப்பே வந்து பிரிஞ்சிடணும். நிறைய வருஷம் வந்து ஒருத்தர் கூட பேசக்கூடாத நிலைமை எதனால ஏற்படுதுனாக்கா நம்ம யோசிக்காம விடுற வார்த்தைகள்னாலதான் இல்லைங்களா? நமக்கு அது சில சமயம் காமெடியா படலாம், லைட்டா தரலாம், ஆனா கேட்கறவங்களுக்கு அப்படி இருக்காதுங்க சகோதர சகோதரி. அதனால பேசும்போது ஒரு ஒரு வார்த்தையை யோசிச்சு நம்ம வந்து பேசணும். நீதிமொழிகள் பதினைந்து ஒண்ணு, ப்ராவர்ப்ஸ் சாப்டர் பிப்டீன் ஒன்ல, மெல்லிய பதிலால் கோபம் விலகும், கத்தலான வார்த்தைகள் கோபத்தை எழுப்பும். பாத்தீங்களா? மெல்லிய பதில் பதில்னால ஒருத்தரோட கோபத்தை வந்து நம்ம தனியா வைக்கலாங்க. அதே ஒருத்தர் கோபமா நம்ம கிட்ட வந்து பேசுறாரு, நம்மளும் ரெண்டு வார்த்தையை விட்டோம்னு வச்சுங்களேன், சமாதானம் அங்க ஏற்படாதுங்க. வீட்டுல கூட அவ்வளவுதான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கோபமா பேசும்போது ஒய்ஃப் வந்து கொஞ்சம் சமாதானமா பதில் கொடுத்தா ப்ராப்ளம் அங்கவே சால்வ் ஆயிடும். இவங்க ரெண்டு வார்த்தையை விட அவங்க ரெண்டு வார்த்தையை விட பிரச்சனை வந்து ஜாஸ்தி தான் ஆகும், வீட்டுல சமாதானமே இருக்காது சரிங்களா? சோ நம்ம எப்படி அதை ரிட்டாலியேட் பண்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இல்லைங்களா? ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து ஒரு ஆர்குமெண்ட் ஏற்படுது. அப்போ ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ரூடா பேசுகிறார்.
அவர் லேட்டரா ரியலைஸ் பண்ணிடுறாருங்க. அவர் பேர் வந்து யாக்கோபுன்ட்டு. அவர் ரியலைஸ் பண்ணிடுறாரு, நான் சாஃப்டா பேசியிருந்தா பிரச்சனை வந்திருக்காது அது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருனாக்கா ஜென்டிலா போய் பேசி அந்த விஷயத்த வந்து கொஞ்சம் தனிய வைக்கிறாருங்க. ஸோ நம்ம ஜென்டிலா வந்து ரிட்டாலியேட் பண்ணணும். நாலாவது விஷயம், சமாதானம் நம்ம லைஃப்ல வரணும்னாக்கா நம்ம வந்து மற்றவங்களை மன்னிக்கணும். மன்னிக்கிறதுக்கு வந்து நம்ம ரொம்ப ஃபாஸ்டா இருக்கணும். ஃபுல்லா மன்னிக்கணுங்க. கொஞ்சம் மன்னிச்சுட்டு மனசுல இன்னும் கொஞ்சம் அந்த கோவம் வச்சுன்னு இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஏன்னா ஒரு தடவை ஒருத்தரை நம்ம மன்னிச்சிட்டாக்கா திருப்பி அவங்க ஏதாவது தவறு பண்ணும் போது, நீ அன்னைக்கு அப்படி பண்ணவங்க தானே, திருப்பி அதனால தான் இப்படி பண்ற, உனக்கு அந்த குணம் இப்ப வரைக்கும் மாறல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குத்தி காட்டக்கூடாது. தேவன் வந்து நம்ம செய்த பாவங்களை வந்து குத்தி காட்டுறது இல்லை இல்லைங்களா? அவர் மன்னிச்சிடுறாருங்க, மறந்துடுறாரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம முழுமையா ஒருத்தரை மன்னிச்சணும் வச்சுங்களேன், நமக்கும் சமாதானம், அவங்க லைஃப்லயும் சமாதானம் இருக்குங்க. கொலோசியர் மூணாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், கொலோசியன் சாப்டர் த்ரீ தேர்ட்டீன்ல, ஒருவருக்கொருவர் பொறுமை காட்டு, யாரிடம் ஏமாற்றம் இருந்தாலும் மன்னி, Christ உங்களை மன்னித்தது போல். பாத்தீங்களா, Christ உங்களை மன்னித்தது போல நீங்களும் மத்தவங்களை மன்னிங்க அப்படின்றாரு. அப்படி நம்ம எல்லாரையும் மன்னிச்சிட்டோம் வச்சுங்களேன், நிச்சயமா நம்ம லைஃப்ல பீஸ்ஃபுல்லா இருக்கலாம் இல்லைங்களா? ஹேட்ரட் இருக்காது, ஜலசி இருக்காது இல்லைங்களா? வெஞ்சன்ஸ் எடுக்கணுன்ற அந்த தாட் நமக்கு இருக்காது, கசப்பு இருக்காது இல்லைங்களா? லிண்டான்னு ஒரு ஸ்டாஃப் இருக்கிறாங்க ஓகேங்களா ஆஃபீஸ்ல. அவங்க வந்து என்ன பண்றாங்கனாக்கா ஒரு ஸ்டாஃபை வந்து மன்னிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணாங்கனாக்கா எப்பவுமே இந்த லிண்டா பண்ற வேலை ஹார்ட் ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா, அது கிரெடிட் ஃபுல்லா அவங்க வாங்கிக்கிறாருங்க. நான் பண்ணது மாதிரி சொல்லி அவங்க அந்த கிரெடிட் வந்து வாங்கிக்கிறாங்க. ஆனாலும் இந்த லிண்டா என்ன பண்றாங்க, தயவா அவங்கள மன்னித்து அவங்களுக்காகவே ஒரு தடவை பரிந்து பேசுறாருங்க. இந்த மாதிரி கேரக்டர் நம்ம கிட்ட இருக்கணுங்க. மனதார வந்து நம்ம மன்னிக்கணும். ரிவெஞ்ச் ரிவெஞ்ச் எடுக்கணுன்ற எண்ணம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான அடிப்படை. கிறிஸ்தவர்கள் எல்லோரும் இதன்படி இருக்கணும். ஆனா இது ரொம்ப கஷ்டம். அது என்னன்னாக்கா, நமக்கு விரோதமா இருக்கிற எதிரிகள், எதிரிகள்ன்ற வார்த்தை இருக்கக்கூடாது ஆக்சுவலி. ஆனா நமக்கு விரோதமா பேசுறவங்க, நம்மளை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நம்மளுக்கு கெட்டது செய்யறவங்க எல்லாரையும் என்ன பண்ணுங்க, அன்பு கூற வேண்டும், அவங்களுக்காக ஜெபிக்கணுங்க. இது முக்கியமா இதுதான் அடிப்படைங்க. யாரையுமே வந்து நம்ம எனிமையா ட்ரீட் பண்ணக்கூடாது. அவங்க நம்மளை எனிமையா பார்த்தா கூட சரி, நம்ம வந்து ஒரு சகோதரியா இல்லைங்களா, ஒரு சகோதரனா தான் பார்க்கணும். அவங்களுக்காக ஜெபம் பண்ணணுங்க, அவங்களுக்கு நல்லது செய்யணுன்றதான் இயேசு Christ நம்ம கிட்ட சொல்லி கொடுத்துருக்கிறாருங்க. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதி நாற்பத்தி நாலுலங்க, மேத்யூ சாப்டர் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர்ல, உங்கள் எதிரிகளை நேசிக்கவும், உங்களை மனையாக்கும் யாரையும் ஆசீர்வதிக்கவும், வெறுக்கும் யாரிடமும் நன்மை செய்யவும், உங்களை கெடுக்க முயல்வர்களுக்காக பிரார்த்திக்கவும். பாத்தீங்களா, என்ன அருமையான வார்த்தைங்க. நம்மளை வெறுக்கிறவங்களை நேசின்றாரு, நம்மளை வந்து கர்ஸ் பண்றவங்களை ஆசீர்வதின்றாரு, நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக நன்மை செய்யின்றாரு. என்ன அருமையான வார்த்தை. இந்த ஒரு விஷயத்த வந்து இயேசு Christ ரியலிஸ்டிக்கா செஞ்சு காட்டாருங்க. வெறும் வாயில சொல்லல, சிலுவையில ஜெபம் பண்றாரு, தேவனே இவங்க செய்யறது என்னன்னு செய்ய தெரியாம செய்யறாங்க, இவங்களை மன்னியும் அப்படின்றாருங்க. இந்த கேரக்டர் நம்ம கிட்ட வராங்களா?
நமக்கு விரோதமா எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு தவறு செய்யலாங்க. ஆனா அவங்களுக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணியிருக்கிறோமா யோசிச்சு பார்க்கணுங்க. இல்லைன்னா அவங்கள பத்தி நான் நெகட்டிவ் தாட்ஸ் தான் ஓடிட்டே இருக்கும், சமாதானமே இருக்காது நம்ம லைஃப்ல. அவங்க அப்படி பண்ணா நான் இப்படி பண்ணக்கூடாதா, அவங்க மட்டும் என்ன ஒழுங்கா, அவங்க வந்து இப்படி பண்ணும்போது நான் பண்ணக்கூடாதா இப்படின்ற நெகட்டிவான ஃபீலிங்ஸ் வந்துட்டே இருக்கும். சாத்தான் என்ன பண்ணுவானாக்கா இன்னும் அதிகமா வந்து நம்ம மைண்ட்ல நெகட்டிவ் தாட்ஸே கொடுத்துட்டே இருப்பான். நீயும் எதனா ஒன்று பண்ணு, ரிவெஞ்ச் எடு இல்லைங்களா? அவங்க தவறான வழியில இருக்கிறாங்க, அவங்களே அப்படி இருக்கும்போது நீ வந்து சரியான வழியில இருக்கிற, நீ ஏன் வந்து இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து மனதுல ஊட்டிட்டே இருப்பான். அது ரொம்ப ரொம்ப தப்பு இல்லைங்களா? இயேசு Christ அப்படி நமக்கு சொல்லி கொடுக்கலங்க. நம்ம அவங்கள மன்னிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், ஃப்ரீ ஆயிடுவோம். மன்னிக்காம இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வச்சுக்கினா நம்ம லைஃப்ல சமாதானம் இருக்காதுங்க சகோதர சகோதரி. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம், ரோமன் சாப்டர் டுவெல் டுவெண்ட்டி, உங்கள் எதிரி பசியா இருந்தால் உணவு கொடுக்கவும், தாகமா இருந்தால் தண்ணீர் கொடுக்கவும். பாத்தீங்களா? பசியா இருந்தா சாப்பாடு கொடு, அவங்க கஷ்டப்படும் போது ஹெல்ப் பண்ணு, அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது பார்த்து சந்தோஷப்படாத. தேவன் அதை விரும்புறது இல்லைங்க சகோதர சகோதரி. ஸோ இதை வந்து நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப்ல சமாதானம் இல்லைங்களா? சாமுன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாருங்க, வயசானவர். அவர் எப்பவுமே வந்து உங்க பசங்க வந்து வீட்டுக்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்றாருங்க, ரொம்ப தொந்தரவா இருக்குது, ரொம்ப தலைநோவு கொடுக்குறாங்க உங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாம் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் இந்த சாம் என்ன பண்றாருனாக்கா, கிறிஸ்துமஸ்க்கு செஞ்ச பலங்காரங்களாம் எடுத்துன்னு போயிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறாருங்க. அன்னில இருந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரரு நம்ம வந்து அவர்கிட்ட சண்டை போட்டாலும் இவர் நம்ம கிட்ட அவ்வளவு அன்பா நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு அன்னில இருந்து அந்த கம்ப்ளைண்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணிடுறாரு. பாருங்க, அன்புனால நம்ம மத்தவங்கள்ட்ட பழகும் போது நமக்கு என்ன பதிலா கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா Kindness இல்லைங்களா? அந்த அன்பு ரிட்டர்ன் நமக்கு வந்து கிடைக்கும். ஆறாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து எப்பவுமே அன்புலா இருக்கணும், அன்புலா நடக்கணும் எல்லாரும் முன்னாடி. அப்போ நம்ம வாழ்க்கையில சமாதானம் இருக்கும். நான் பெரியவன், இவங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியாத ஞானமா, எனக்கு தெரியாத Bible விஷயங்களா அவருக்கு தெரிய போகுது, நான் எவ்வளவு பெரிய வேலையில இருக்கிறேன், இவர் சாதாரண ஆளு, இவரெல்லாம் எனக்கு வந்து அட்வைஸ் பண்றாரு, அந்த மாதிரி தாட்ல மட்டும் நம்ம இருந்தோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக சமாதானம் நம்ம லைஃப்ல இருக்கவே இருக்காது. ஏன்னா கம்பேர் பண்றதுலயே வந்து லைஃப் ஃபுல்லா போயிடும் இல்லைங்களா? நமக்கு வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி தாட் வந்துடும். நான் மத்தவங்களோட பெட்டரா தான் இருக்கேன், நான் அந்த சகோதரி மாதிரி இல்லை, இந்த சகோதரன் மாதிரி இல்லை, நான் பெட்டருன்ற எண்ணத்தோட நான் வாழ்ந்தேன்னு வச்சுங்களேன், நிச்சயமா சமாதானம் இருக்காது, லைஃப்ல இதுலயே போயிடும். நம்ம அன்பு கூறணும், நம்ம தாழ்மையா இருக்கணும் இல்லைங்களா? நம் மத்தவங்கள வந்து நம்மளோட உயர்வான இடத்துல வச்சு பார்க்க சொல்றாரு தேவன். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனத்துல பார்க்கலாங்க. பிலிப்பியன் சாப்டர் டூ த்ரீல, எதையும் சண்டையிலாவது வாதினாலாவது செய்யாதிருங்கள், மனநிலையோடு ஒருவர் மற்றவரை தங்களுக்கான மேலானவர்களாக மதிக்கட்டும். பாத்தீங்களா? எப்படி மதிக்கணுங்க? நம்மளோட மேல இவரு இயேசு Christ நாமத்தினால அழைக்கப்பட்டவரு, தேவனோட ஆவியை பெற்றவரு அப்படின்ற எண்ணத்துலதான் நம்ம வந்து பார்க்கணுங்க. சபைக்கு புதுசா யாருன்னா வரலாம், அவங்கள வந்து கீழே பார்க்க கூடாது. எல்லாரையும் பார்ஷாலிட்டி இல்லாம ஒரே மாதிரி பார்க்கணும். அப்படி நம்ம பார்த்தோன்னு வச்சுங்களேன், நம்ம லைஃப்ல சமாதானத்துக்கு எல்லையே இருக்காதுங்க. ஒருத்தரை கீழா பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், பெருமை வரும் இல்லைங்களா? தேவையில்லாத கம்பாரிசனு, சமாதானம் இருக்காது. அவங்கள விட நம்ம பெட்டரா இருக்கணும், அந்த காம்படிட்டிவ் ஸ்பிரிட் வந்துடும். அப்படி இருக்கக்கூடாதுங்க சகோதர சகோதரி இல்லைங்களா? ஒரு லீடர்ஷிப் மீட்டிங் ஆகுதுங்க ஒரு ஆஃபீஸ்ல இல்லைங்களா? அப்போ எல்லாரும் வந்து நான் சொல்றதுதான் கரெக்டு, நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்ட்டு பேசினா அதுல எந்த அர்த்தமும் இல்லைங்க. இப்படிதான் ஒரு மீட்டிங் ஆச்சு. அங்க வந்து எல்லாரும் வந்து அவங்களோட வியூ வந்து கரெக்டுன்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கிறாங்க, வாதாடுறாங்க. ஆனா ஒரே ஒரு சிஸ்டர் என்ன பண்றாங்க, எந்திரிச்சு நம்ம அப்படி இருக்கக்கூடாது, நம்ம வந்து ஒன்னா வேலை செய்யணும், மத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நம்ம வந்து என்னங்க ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லும் போது அப்ப எல்லாரும் புரிஞ்சுக்கிறாருங்க தாழ்மை எவ்வளவு அவசியம் அப்படின்ட்டு. சோ தாழ்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க நம்ம லைஃப்ல சமாதானம் வேணும்னா. ஏழாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம பேசுறதுக்கு முன்னாடி கேட்கணும். கேட்பது ரொம்ப ரொம்ப அவசியம். கேட்கறதுனால என்ன ஆகுது, நம்ம வாழ்க்கையில வந்து தாழ்மை வந்து அதிகரிக்கும். மத்தவங்களுக்கு நம்ம வந்து எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம் அப்படின்றத மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம் இல்லைங்களா? இதை பத்தி ஒரு புக் எழுதியிருக்கிறாருங்க, how to listen to others அப்படின்ட்டு ஒரு அருமையான புஸ்தகம். இதானாக்கா மத்தவங்களை பத்தி நம்ம வந்து கேட்கும் போது, அவங்க பேசும்போது அவங்களுக்கு நம்ம வேல்யூ கொடுக்குறோன்ட்டு அவங்களுக்கு நம்ம மேல ட்ரஸ்ட் வந்து ஜாஸ்தியாகும். சகோதர சகோதரி, கேட்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த காது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Jacob ஒன்னாம் அதிகாரம் பத்தொன்பதுல, James சாப்டர் ஒன் நைன்டீன்ல, அன்புள்ள சகோதரர்களே, ஒருவரொருவரும் கேட்க விரைவாகவும் பேச மந்தமாகவும் கோபப்பட மடங்காமலும் இருங்கள். பாத்தீங்களா, இங்க என்ன சொல்றாருனாக்கா, கேட்கறதுக்கு ரொம்ப விரைவா இருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேட்கறதுக்கு விரைவா இருந்தா எத்தனையோ பிரச்சனைய வந்து நம்ம அங்கேயே சால்வ் பண்ணிடலாங்க, சமாதானமா இருக்கலாம். நிறைய வீட்டுகள்ல சண்டை வந்துருதுங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் சொல்றத காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. சில வீடுங்கள்ல ஒய்ஃப் சொல்றத ஹஸ்பண்ட் கேட்க மாட்டாங்க. இந்த கேட்கிற காது இல்லாததுனால தான் சமாதானம் இருக்கிறது இல்லைங்க நிறைய வீட்டுலங்க. ஒரு அப்பா இருக்கிறாரு, அவங்களுக்கு வந்து டீனேஜ் வயசுல ஒரு டாட்டர் இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த பொண்ணு வந்து நிறைய தடவை அப்பா கிட்ட ஏதோ சொல்ல ட்ரை பண்ணும் போது அந்த அப்பா வந்து காது கொடுத்து கேட்கறது இல்லைங்க. இது வந்து அவங்க மனசுல ஒரு டிப்ரெஷன் ஆயிடுதுங்க அந்த பொண்ணுக்கு. இதை அப்பா வந்து ரொம்ப நாள் கழிச்சு நோட்டீஸ் பண்ணிடுறாரு. நிறைய தடவை ஏதோ என்கிட்ட சொல்ல வந்துச்சு பாப்பா, நான் வந்து கேட்கறதுக்கு டைமே கொடுக்கல, ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ட்டு. ஸோ ஒரு நாள் என்ன பண்றாரு, உக்காந்து என்கிட்ட எதை நீ சொல்ல விரும்புன்னு உன் மனசுல இருக்கிறதெல்லாம் ஃப்ரீயா சொல்லுமான்னு சொல்லும் போது அந்த பாப்பா என்ன பண்றாங்க, சொல்றாங்க. அப்போ அந்த அப்பா புரிஞ்சுக்கிறாருங்க அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அந்த பாண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, சமாதானம் வந்து அதிகமாயிடுச்சுங்க வீட்டுல. எட்டாவது விஷயம், நம்ம லைஃப்ல சமாதானம் இருக்கணும்னாக்கா பரிசுத்த ஆவி தேவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு இல்லைங்களா? அந்த பரிசுத்த ஆவிக்கு ஏற்ற வாழ்க்கை வந்து நம்ம வாழணும். ஹோலி ஸ்பிரிட் நம்மளுக்கு கைட் பண்ணும். இது தவறு, இது அசுத்தமான வார்த்தை, இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, இது இம்மாடஸ்டா இருக்குது, இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கக்கூடாது, இது அருவருப்பு அப்படின்ட்டு ஹோலி ஸ்பிரிட் நம்மளுக்கு கைட் பண்ணிட்டே இருக்கணும். இதை நம்ம கேட்காம போனாதான் நம்ம வாழ்க்கையில சமாதானம் கிடையாதுங்க. கேட்டேன்னு வச்சுங்களேன், நம்ம லைஃப்ல சமாதானம் இருக்கும். கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு, Galatians chapter five twenty two, ஆவியின் கனிகளோ அன்பு, சந்தோஷம், சமாதானம். பாத்தீங்களா? ஆவியின் கனிகள், fruit of the spirit, Holy spirit நம்ம லைஃப்ல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், சமாதானம் தான் இல்லைங்களா? சமாதானமா நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்றத கூட இப்போ ஹோலி ஸ்பிரிட் மூலியமா தேவன் நமக்கு சொல்லிக் கொடுப்பாரு. ரோமர் எட்டு ஆறுல என்ன சொல்றாருனாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul, நம்ம வந்து மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்தால் மரணம், ஆஹ் ஆவிக்கேற்றபடி நம்ம நடந்தால் நம்ம வாழ்க்கை சமாதான சந்தோஷம் எப்போதுமே இருக்குங்க. ஆவிக்கேற்றபடி நம்ம நடந்தால் நம்ம வாழ்க்கையில எப்போதுமே சமாதானம் தான். ஏன்னா அந்த ஹோலி ஸ்பிரிட் மூலியமா தேவன் நமக்கு எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி டிசிஷன் எடுக்கணும், தேவனுக்கு உகந்த வழி என்ன, எல்லாமே தேவன் வந்து சொல்லி கொடுப்பார். அப்போ நம்ம வாழ்க்கையில சமாதானம் அதிகரிச்சுட்டே வரணும். ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க, அவங்க பாஸ் வந்து கொஞ்சம் ரூடா இருக்கிறாரு. இப்ப எப்படி அவர்கிட்ட பேசுறதுன்ட்டு இவங்களுக்கு தெரியல. ஜெபம் பண்ணிட்டு போறாருங்க. அவர்கிட்ட வந்து நானு சரியான விதத்துல பேசும்படி எனக்கு நீங்க தான் வந்து ஆவி கொடுக்கணும் தேவனே அப்படின்னு சொல்லிட்டு தேவனோ வழி நடத்துறாருங்க. ஹோலி ஸ்பிரிட் மூலியமா அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்குறாரு, அதன்படி போய் பேசுறாருங்க. அந்த பாஸும் இவங்க பேசுறது ரொம்ப இஷ்டம் ஆயிடுதுங்க அவருக்கு. ஸோ இதுதான் வந்து ஹோலி ஸ்பிரிட்டோட கைடன்ஸ் நம்ம லைஃப்ல. அதை அவாய்ட் பண்ணக்கூடாதுங்க சகோதர சகோதரி. ஒன்பதாவது விஷயம் என்னன்னா, நம்ம லைஃப்ல சமாதானம் இருக்கணும்னாக்கா காசிப் பேசுறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். புறம் கூறக்கூடாது, அவதூறு பேசக்கூடாதுங்க. வாயில செய்கின்ற மிகப்பெரிய பாவம் இது இல்லைங்களா? மத்தவங்களை பத்தி தப்பா பேசிட்டு எங்க நம்ம லைஃப்ல சமாதானம் இருக்க போதுங்க? நெகட்டிவா நம்ம வந்து பேசணும்னாக்கா சமாதானம் நம்ம லைஃப்ல இருக்காதுங்க. லைஃப்ல நெகட்டிவிட்டி தான் இல்லைங்களா? எபேசியர் நாலு இருபத்தி ஒன்பதுல, Ephesians chapter four twenty nine, உங்கள் வாயிலிருந்து நாசமான வார்த்தைகள் எழாது இருக்க கடவுது, நல்லது மட்டுமே சொல்லி கேட்பவர்களுக்கு கட்டியிடுதல் மற்றும் கிருபை உண்டாக்குங்கள். பாத்தீங்களா? கேட்கறவங்களுக்கு என்ன ஆகணுங்க, அது கிருபை பொருந்தின வார்த்தைகளா இருக்கட்டும், அவங்க வந்து ஆவிக்குரிய விஷயத்துல வளரணும், அப்படிப்பட்ட வார்த்தைகளை மட்டும் பேசுங்க அப்படின்றாருங்க. இப்படி பேசும்போது நிச்சயமா பீஸ்ஃபுல்னஸ் இருக்குங்க இல்லைங்களா? போற இடத்துல எல்லாம் கம்ப்ளைனிங் ஸ்பிரிட்டு, தவறு தவறா பேசுறது இல்லைங்களா? இப்ப இஸ்ரேல் ஜனம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தேவனுக்கு இருந்தா முறுமுறுத்துட்டே இருந்தாருங்க. அதனால அவங்க வாழ்க்கையில சமாதானத்தை அவங்களால பெற முடியல. முறுமுறுப்பு இருந்தா சமாதானம் வராது நம்ம லைஃப்ல, காசிப் இருந்தா வராதுங்க இல்லைங்களா? அதே மத்தவங்களை வந்து எடிஃபை பண்ணணும்னு வச்சுங்களேன், என்கரேஜ் பண்ணணும்னு வச்சுங்களேன், சமாதானம் நம்ம லைஃப்ல இருக்கும். கேட்கறவங்களுக்கு சமாதானம், நம்மளுக்கும் அது சமாதானம். என்றின்னு ஒருத்தர் இருந்தாருங்க ஆபீஸ்ல இல்லைங்களா? மத்தவங்க வந்து காசிப் பேசும்போது இவர் அந்த இடத்த விட்டு ஏஞ்சி போயிடுவார். இதை வந்து ரிப்பீட்டேட்டிவா அவர் பண்ணிட்டே இருக்கிறாருங்க.
இதனால நிறைய பேரு புரிஞ்சுக்கிறாருங்க, நம்ம பண்றது தப்பு, அதனாலதான் இந்த மனுஷன் வந்து ஏஞ்சி போறாருன்ட்டு. சோ இவர் வந்து மத்தவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஆயிடுறாரு. மத்தவங்களும் வந்து காசிப் எடுத்தா கொஞ்சம் கொஞ்சமா வந்து தவிர்த்துடுறாங்க இவருனால. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இருக்கணும். பத்தாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுக்கும் இன்னொருத்தருக்கும் பிரச்சனை இல்லைங்களா, ரொம்ப நாளா பேசாத இருக்கிறோம்னு வச்சுங்களேன், அப்படி இருக்கக்கூடாது. ஆக்சுவலி என்ன பண்ணணும்னாக்கா சீக்கிரம் சமரசம் ஆயிடணுங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், ரீகன்சைல் ஆயிடணுங்க, ஒப்புரவு ஆயிடணும். இது தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்க. இயேசு Christ என்ன சொல்றாரு, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல, Matthew chapter five twenty three twenty four, நீ வந்து தசமாகமோ இல்ல பலிகளை செலுத்த வரும்போதோ தேவனுக்குன்னு ஒரு கிஃப்ட் நீ எடுத்துட்டு வர, ஆனா நீ பண்ண வேண்டியது என்ன, முதலாவது உன் சகோதரர்கிட்ட பிரச்சனை இருக்கு உனக்கு, அதை வந்து ஒப்புரவு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நீ அவர் கூட சமாதானம் ஆயிடு, அதுக்கப்புறம் உன் பலியை வந்து செலுத்துப்பா. நீ இந்த மாதிரி எண்ணத்தோட வந்து பலியை செலுத்தினா நான் எப்படி ஏத்துக்கிறதுன்னு இதுதான் அர்த்தங்க இல்லைங்களா. நம்ம எவ்வளவு பலி தேவனுக்காக பண்ணலாங்க, ஆஃபரிங் பண்ணலாம், ஆனா நம்மளுடைய சகோதர சகோதரிகள்ட்டயே நம்ம வந்து விரோதம் வளர்த்துட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், சமாதானமா இருக்காது. நம்ம ஜனங்கக்கிட்டே சமாதானம் இல்ல, தேவனுக்கும் நமக்கும் ஒரு சமாதானம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் நம்ம லைஃப்ல இருக்காதுங்க சகோதர சகோதரி இல்லைங்களா. எம்மான்ட்டு ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் என்ன ஆயிடுதுனாக்கா ஆர்கியூமெண்ட் ஆயிடுதுங்க, டிஸ்அக்ரிமெண்ட். ஆனா இவங்க பேசின விதம் வந்து தப்புன்ட்டு அவங்களுக்கு வீட்டுக்கு போன பிறகு புரிஞ்சிருது. அதனால என்ன பண்றாங்க, போன் எடுத்து இமீடியட்டா ஹார்ட் ஃபெல்ட்டா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுறாரு, நான் பேசின விதம் தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க. நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு சமாதானம் ஏற்படுதுங்க. அந்த கசப்பு அங்கேயே ஒழிஞ்சிடுதுங்க. நம்ம அதை வளர்த்து விட்டுட்டாதான் ரொம்ப நாள் ஆயிட்டு அது என்ன ஆயிடுதுங்க, பெருங்காயமாயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பதினொன்னாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சபைக்குள்ள ஒற்றுமை வளர நம்ம வந்து பாடுபடணும். எப்போ வந்து எல்லாருக்கூடயும் நம்ம ஒற்றுமையா இருக்கிறோமோ, யூனிட்டியா இருக்கும் போது அதுல ஒரு சமாதானம் இருக்குதுங்க. விரோதம் வளர்க்கிறோம், இல்ல நம்ம ஒரு குரூப்பா இருக்கிறோம், சில பேர்கிட்ட மட்டும் பேசுறோம், சில பேர்கிட்ட பேசாம அது இருக்கிறோம். அந்த மாதிரி இருந்தா நமக்குள்ள சமாதானம் இருக்காதுங்க. எல்லார்கிட்டயும் பார்ஷாலிட்டி இல்லாம எல்லார்கிட்டயும் ஒற்றுமையா இருக்க நம்ம வந்து பாடுபடவே இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எபேசியர் நாலாம் அதிகாரம் மூணாவது வசனத்துல, எபேசியன் சாப்டர் ஃபோர் வர்ஸ் த்ரீல, சமாதானத்தின் பந்தத்தில் ஆவியின் ஒன்றிணைப்பை பராமரிக்க முயலுங்கள். பாத்தீங்களா, ஆவியில வந்து நம்ம ஒன்னா இருக்கணும்ன்றாரு. அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, முயற்சி எடுங்க. சிறு சிறு நடந்துக்க கூடாது. எப்பவுமே மத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்ற அந்த ஆவி மட்டும் இருக்கக்கூடாதுங்க இல்லைங்களா. அவங்க தவறு பண்ணிட்டா கூட நம்ம வந்து அன்பா எடுத்து சொல்லணும், கிரேஸ்ஃபுல்லா. அது வேறங்க. இது காமெடி பண்ணி அவங்கள வந்து நம்ம புல் டவுன் பண்ற மாதிரி பேசுறது எப்படி இருக்கும்? அதே வந்து அவங்க தப்பு பண்ணா கூட அவங்கள்ட்ட போயிட்டு இது இப்படி இல்லை பிரதர், இந்த மாதிரி இப்படி பண்ணீங்கன்னா பெட்டரா இருக்கும்னு சொன்னா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க இல்லைங்களா. நம்ம நல்லதுக்கு தான் வந்து இந்த சகோதரர் நம்ம கிட்ட பேசுறாரு அப்படின்ட்டு. அப்போ யூனிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும், நமக்குள்ள ஒரு சமாதானம் இருக்குங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணு ஒண்ணுல என்ன வருதுங்க, Psalm chapter hundred and thirty one one, சகோதரர்கள் ஒருமிட்டு வாசம் பண்ணும்போது எப்படி இருக்குது, இன்பமா இருக்குதுன்றாங்க, இனிமையா இருக்குது அப்படின்ட்டு சொல்றாருங்க. அதுக்காக தான் நம்ம வந்து பாடுபடணுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னாக்கா, ஒரு சபையில வந்து ரெண்டு குரூப்பா வந்து பிரிஞ்சிடறாங்க.
ரெண்டு குரூப் என்ன ஆகுதுனாக்கா பாடுபடுறாருங்க ஊழியத்தை வந்து பெருகணும் அப்படின்ட்டு. நல்ல எண்ணம், ஆனா என்ன பண்றாங்கனாக்கா ரெண்டு குரூப்பா சிலை செயல்படுறாருங்க. அப்போ ஒரு நாள் முடிவு பண்றாருங்க, நம்ம ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிருக்கிறதுனாலதான் கொஞ்சம் கஷ்டமாகுது நமக்கு, ஒரு குரூப்பா செயல் பண்ணலான்ட்டு எல்லாம் ஒன்னா இணையறாங்க. அப்போ என்ன ஆகுதுனாக்கா ஊழியம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுதுங்க. நிறைய பேருக்கு வந்து சத்தியத்தை போய் சொல்றதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ எப்பவுமே வந்து நம்ம ஒற்றுமையா ஒரு விஷயத்தை செய்யும் போது அதோட பலனே வேறங்க. பனிரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எப்பவுமே வந்து நீதிக்காக நம்ம வந்து நாடணும். நீதி, கிருபை அளிக்கிறது, இரக்கம் காட்டுறது, இதை வந்து நம்ம சிநேகிக்கணும். இப்படி நம்ம இருந்தோம்னு வச்சுங்களேன், நீதியை செய்யும் போது அந்த இடத்துல சமாதானம் உண்டு. இதை மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல தேவன் சொல்லி கொடுக்குறாருங்க. மீகா சாப்டர் சிக்ஸ் எயிட்ல, மனிதனே தேவன் உனக்கு காண்பித்தது என்ன? நல்லது என்று அறிந்திருக்கும் நீதியுடன் நடக்கவும் கருணையை காதலிக்கவும் தேவனோடு எளிமையாக நடக்கவும் வேண்டும். பாத்தீங்களா, இதெல்லாம் செய்யணும். அம்பலா இருக்கணும், நல்லது செய்யணும், இரக்கத்தை சிநேகிக்கணும். இப்படி நீ பண்ணும்போது தேவனுக்கு உன் மேல ரொம்ப ரொம்ப பிரியம் இருக்கும். தேவனுக்கு உகந்த விஷயங்கள் நீதியை செய்யறோம்னு வச்சுங்களேன், தேவன் நம்மள ரொம்ப Love பண்ணுவாரு. ஒரு டாக்டர் இருக்காரு கிறிஸ்டியன், அவர் என்ன பண்றாருனாக்கா ஃப்ரீயா வந்து எல்லாருக்கும் செக்அப் பண்றாரு. முடிஞ்ச அளவுக்கு ஏழைங்கள்ட்ட அவர் வந்து காசு வாங்குறது இல்லைங்க, தர்மத்துக்கு வந்து அந்த ஊழியத்தை வந்து பண்றாரு இல்லைங்களா. அப்போ அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க, ஒரு சமாதானம் இல்லைங்களா. தேவன் கொடுத்த இந்த தாளந்தை நான் நல்லதுக்கு யூஸ் பண்றேன் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி நம்ம இருக்கணுங்க சகோதர சகோதரி. பதிமூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சமாதானத்துக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும் இல்லைங்களா. அமைதிக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். இது வந்து பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறு ஏழுல Paul நமக்கு சொல்லி கொடுக்குறாருங்க. Philippians chapter four six and செவன்ல, எதற்கும் கவலைப்படாதிருங்கள், எல்லாவற்றிலும் பிரார்த்தனை மற்றும் நன்றி கொண்டு தேவனிடம் உங்கள் வேண்டுதல்களை தெரிவியுங்கள். தேவனுடைய சமாதானம் எல்லா அறிவையும் கடந்து உங்கள் மனதையும் Christ வின் மூலம் பாதுகாக்கும். பாத்தீங்களா, எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் உங்களுக்குள்ள வரும். நீ எதுக்குமே கவலைப்படாத, தேவனிடத்துல போய் ஜெபம் பண்ண அப்படின்றாருங்க. நம்ம ஜெபம் பண்ணும்போது எல்லாத்துக்கும் மேலான சமாதானம் நம்மளே சமாதானத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணலாங்க. சமாதானத்தை கொடுங்க தேவனே அப்படின்ட்டு நம்ம கேட்கலாம், அது தவறே இல்லைங்க. நம்ம தப்பான விஷயத்த ஒண்ணுமே கேட்கல இல்லைங்களா. லைஃப்ல எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டம் வந்தாலும் தேவனே அதை எதிர்த்து நிற்க எனக்கு பலன் கொடுங்கப்பா, உமக்குள்ள எனக்கு ஒரு சமாதானம் இருக்குது தேவனே, அதை பெருங்கவும் எனக்குள்ள நீங்க வந்து கிரியை செய்யுங்க தேவனே அப்படின்ட்டு நம்ம ஜெபிக்கலாங்க. சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஆறுல Psalm chapter hundred and two சிக்ஸ்ல நம்ம என்ன பாக்குறோம்னாக்கா, எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபம் பண்ண அப்படின்னு சொல்றாருங்க. சோ இது கூட வந்து தவறு இல்லைங்க இல்லைங்களா. எருசலேமின் சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுறது. ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டுல அப்போஸ்தலனாகிய Paul என்ன சொல்றாருனாக்கா, நம்ம மேல அதிகாரம் செலுத்துறவங்களுக்காக நம்ம வந்து ஜெபம் பண்ணணும்னு சொல்றாருங்க. இது எதற்காகனாக்கா, நம்ம வந்து சமாதானத்துடன் தெய்வ பக்தியுடன் வாழ்வதற்கு நம்ம இதற்காக ஜெபம் பண்ணலாம் அப்படின்ட்டு அவர் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு இல்லைங்களா. சோ ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, ஒரு ஊர்ல ஒரு ஊழியக்காரர் என்ன பண்றாரு, ஊழியம் செய்ய போறாருங்க. அவங்களுக்கு நிறைய எதிர்ப்பு வருதுங்க. அந்த ஊர்ல அந்த வாலிப பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, வந்து சண்டை போடுறது அந்த மாதிரி. சோ இவங்க என்ன பண்றாங்கனாக்கா போய் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சபையாக.
சபையாக ஜெபிக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா, இவங்களுக்கு விரோதமா யாரெல்லாம் சண்டை போட வந்தாங்களோ அவங்களே வந்து சபையில வந்து ஒரு மெம்பர் ஆயிடுறாருங்க ஃபியூச்சர்ல. அந்த மாதிரி தேவன் ஒரு கிரியையை வந்து செய்யறாரு. பதினாலாவது விஷயம், சமாதானம் நம்ம லைஃப்ல இருக்கணும்னா என்ன பண்ணணும்னாக்கா ஆர்கியூமெண்ட்டை விட்டுறணுங்க. அன்னெசரி ஆர்கியூமெண்ட்குள்ள நம்ம போகக்கூடாதுங்க. யோசிச்சு பார்த்தா நமக்கு நல்லாவே தெரியுங்க, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கு நமக்கும் இன்னொருத்தருக்கும் என்ன ஆயிடுங்க, ஆர்குமெண்ட் ஆயிடும், பேசாத ஆயிடும். இது வந்து வேஸ்ட்டுங்க இல்லைங்களா? சமாதானம் செய்யணும்ட்டு தேவன் நம்மளை அழைத்திருக்கின்றார். ஃபூலிஷான விஷயத்தை விட்டு விலக சொல்றாருங்க தேவன். தீத்து மூணாம் அதிகாரம் ஒன்பதுல, டைட்டஸ் த்ரீ நைன்ல, முட்டாள் கேள்விகள், குடும்ப வரலாறுகள், மோதல்கள், சட்டத்தை பற்றி வாதங்களை தவறுங்கள், அவை பயனற்றவை மற்றும் வீணானவை. பாத்தீங்களா, அது வந்து பயனற்றவை, அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. வேர்ல்ட்ல எவ்வளவு அஃபேர்ஸ் நடக்குங்க இல்லைங்களா? நம்ம வந்து நம்மளோட ஒப்பீனியனை சொல்லி நான் தான் கரெக்டுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி ஒருத்தர் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்ம எதுவுமே ஜெயிக்க போறது கிடையாது. இதே இயேசு கிறிஸ்துவ பத்தி ரெண்டு வார்த்தை நம்ம மத்தவங்க சொல்றதுனால பிரயோஜனம் உண்டு. Bible பத்தி பேசினா பிரயோஜனம் உண்டுங்க. தேவையில்லாத விஷயத்துக்குள்ள ஆர்கியூ பண்றதுல பிரயோஜனமே இல்லைங்க. Peter னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. அவர் என்ன பண்றாருனாக்கா சோசியல் மீடியால எல்லார்கிட்டயும் போய் ஆர்கியூ பண்றாருங்க. இவர் யாராவது போஸ்ட் போட்டாக்கா நெகட்டிவா வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க இல்லைங்களா? இன்னைக்கு நெகட்டிவா கமெண்ட்ஸ் போடுறவங்க தான் ஜாஸ்திங்க. நம்ம என்ன பண்ணக்கூடாதுனாக்கா எல்லாத்துக்கும் போயிட்டு ரிப்ளை பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. நல்ல விஷயத்துக்கு நம்ம வந்து ரிப்ளை பண்ணலாம். அது வந்து அவர் புரிஞ்சுக்கிறாருங்க. இதனால அவரோட லைஃப்ல சமாதானம் இல்லாத ஆயிடுதுங்க. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாருனாக்கா தவிர்க்கிறாருங்க இந்த மாதிரி விஷயத்த பண்றது. அப்போ அவர் லைஃப்ல ஒரு சமாதானம் வருது. பதினஞ்சாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம லைஃப்ல சமாதானம் இருக்கணும்னா இயேசு கிறிஸ்து நம்மளோட இதயத்தை வந்து ஆளுகை செய்யணுங்க. நம்ம எடுக்கிற டெசிஷன் இயேசு கிறிஸ்துக்கு உகந்ததா இருக்கணுங்க. இயேசு கிறிஸ்துக்கு உகந்த காரியங்களை வந்து நம்ம செய்யணுங்க. இயேசு கிறிஸ்துவோட அடிச்சுவடுகளை நம்ம நடக்கும்போது நம்ம லைஃப்ல வந்து மிகுந்த சமாதானம் இருக்கும். கொலோசியர் மூணு பதினஞ்சுல, கொலோசியன்ஸ் த்ரீ பிப்டீன், தேவனுடைய சமாதானம் உங்கள் மனதில் ஆட்சி செய்யட்டும், நீங்கள் ஒரே உடலில் அழைக்கப்பட்டவராய் இருக்கிறீர்கள், நன்றி கூறுங்கள். பாத்தீங்களா, ஆட்சி செய்யட்டும். இது வந்து ஆட்சி செய்யணுங்க. இயேசு கிறிஸ்துவோட சமாதானம் உங்க இதயத்தை ஆட்சி செய்யட்டும். உலக விஷயத்துல போய் சமாதானத்தை நம்ம வந்து பெற முடியாதுங்க இல்லைங்களா? அது எவர்லாஸ்டிங் கிடையாதுங்க. இயேசு கிறிஸ்து மூலியமா ஒரு சமாதானம் வருது பாருங்க, அதுதான் எவர்லாஸ்டிங். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு சீஷர்கிட்ட, உலகம் கொடுத்திராத சமாதானத்தை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் வந்து நீங்க திகையாதீங்க, நான் வந்து உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்றாருங்க இல்லைங்களா? அவரோட சமாதானம் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாருங்க. நம்ம கவலை கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனங்க, அருமையான வசனங்க. என்ன வருதுனாக்கா, தேவன் மேல எந்த மனுஷன் வந்து ரொம்ப நம்பிக்கையா வாழ்றாங்களோ இல்லைங்களா, அவருக்கு வந்து முழுமையான சமாதானத்தை தேவன் வந்து கொடுப்பாரு. பர்ஃபெக்ட் பீஸ் இல்லைங்களா? இது உலகத்துல எங்கேயுமே கிடையாதுங்க. தேவ தேவனை வந்து எவ்வளவு முழுமையான இதயத்தோட நம்ம நம்புறோமோ, இயேசு கிறிஸ்துவ நம்ம நம்புறோமோ, அவரோட அடிச்சூழலை நம்ம வாழ்றோமோ, நம்ம லைஃப்ல எப்போதுமே சமாதானம் இருக்கும். அவருக்கு ஃபர்ஸ்ட் இடத்த கொடுக்கணுங்க. அப்பதான் நம்ம லைஃப்ல சமாதானங்க. உலகம் சொல்ற மாதிரி மெடிடேஷன் பண்ணு, பிராணாயம் பண்ணு, பிரீதிங் எக்ஸசைஸ் பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதனால நமக்கு சமாதானம் வரப்போறது கிடையாதுங்க. இட்டர்னலா இயேசு Christ என்னும் நாமத்தினால்தான் நமக்கு முழுமையான சமாதானம். ஜாயிண்ட் ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குதுங்க லைஃப்ல, ஓவர் திங்கிங்கு, இந்த மாதிரி ஏராளமான ப்ராப்ளம் இல்லைங்களா. ஸோ அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து மாத்துறாருங்க. மாத்துறதுனால அவங்களுக்கு சமாதானம் வருதுங்க. அவங்க பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் Bible படிக்கிறாருங்க, அடுத்து ஜெபம் பண்றாருங்க. டெய்லி இதை வந்து ரொட்டீனா பண்ணிட்டு வர வர அவங்க லைஃப்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, நெகட்டிவான தாட்ஸு இல்லைங்களா போதுங்க, சமாதானம் அவங்க வாழ்க்கையில அதிகமா வருதுங்க. தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால அவங்க வாழ்க்கையில முழுமையான சமாதானத்தை அவங்க வந்து பெறுறாங்க. நம்ம லைஃப்லயே அவ்வளவுதாங்க இல்லைங்களா. தேவன் தாமே நம்ம லைஃப்ல வந்து சமாதானத்தை கொடுப்பாராக. இந்த வார்த்தைகளை அவரை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் தான் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றி. தேவனோட நாமத்துக்கு என்றென்றைக்குமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen.